நம்ம கடை கஸ்டமர்களுக்காகவே இந்த சீயக்காவும் நலுங்கு மாவும் நாங்களே ஓனாக ரெடி பண்ணுறது. எப்போதுமே 2 மந்த்ஸ்க்கு ஒருக்கா தான் 25 கிலோ 25 கிலோ ரெடி பண்ணுவோம். ஆனால் இந்த மாதம் ஒரு மாதத்திலே 25 கிலோ ஸ்டாக் அவுட் ஆகி நம்ம கடைக்கு இன்ன வரைக்கும் ஒரு நோட்டீஸ் கூட நம்ம அடித்து கொடுத்ததில்லைங்க.
ஆயிருச்சு.
வேர்ட் ஆஃப் மவுத்தில் தான் நம்ம கடையே ரீச் ஆகிக்கிட்டு இருக்குது. வர்ற கஸ்டமர் ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்க நிறைய பேர்த்திட்ட சொல்லி இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னுமே நமக்கு கஸ்டமர்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க. இறைவனுடைய கிருபையில் சின்னதாக தான் நம்ம ஒன்றொன்னா ஆரம்பித்தோம். இந்த தருணத்தில் நான் இறைவனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. வாடிக்கையாளர்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் நிறைவேற்றுறதற்காகவே நாங்கள் ஒவ்வொரு பொருளாக நம்ம கடையில் சேர்த்துக்கிட்டு இருக்கோங்க. அவங்க கேட்பாங்க, திடீர்னு கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க. சுகர்காரவங்களுக்கு அவங்களுடைய சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுக்காகவே நம்மள்கிட்ட கருஞ்சீரக பவுட்ரு இருக்குது. அவங்க பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறதுக்காக கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸு இருக்குங்க. இதெல்லாம் நம்ம கஸ்டமர்களுடைய தேவையை கேட்டு கேட்டு ஒன்றொன்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் குழந்தைகளுக்கு ABC malt, Nendram banana malt, பாதாம் மால்ட்டு, கர்ப்பிணி பெண்களுக்கு தேன் அத்தி, ட்ரை ஃப்ரூட்ஸில் லட்டுன்னு எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கும் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே பார்த்துட்டு நம்மள்கிட்ட தேவையானதை ஆர்டர் கொடுப்பாங்க. நம்ம சீயக்காய் வீடியோ எப்போதுமே போடையில் எல்லா பொருளையுமே உங்கள்கிட்ட காட்டி தான் நம்ம வீடியோ போடுறோம். இதில் நம்ம கருஞ்சீரகம்லாம் சீயக்காயில் சேர்க்குறனால ஆளி விதையும் சேர்க்குறோம். சேர்க்குறனால உங்களுக்கு நல்லாவே முடி க்ரோத் ஆகுங்க. பொடுகு இருக்கிறவங்களுக்கு பொடுகு போகும். இந்த சீயக்காய் பவுடரை நீங்கள் ஒரு ஹேர் பேக் மாதிரி போட்டு வச்சுருந்து அப்படியே நீங்கள் குளிச்சுட்டு வந்துடலாங்க. உங்களுக்கு 3 வீக்ஸ்லேயே உங்களுக்கு முடி நல்ல க்ரோத் ஆகிறது தெரியும். இந்த இளநரை இருக்கவங்களுமே நம்ம சீயக்காவை யூஸ் பண்ணலாம். அதிகமாக முடி ஒயிட் ஆகிறது மாறுங்க. இதே மெத்தடில் தான் நம்ம நலுங்கு மாவும் அரைக்கிறோம். அதில் பாதாம், நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் கடை வச்சுருக்கனால அதில் பாதாம், சிகப்பு துவரம் பருப்பு, ஆவாரம் பூன்னு நிறைய நலுங்கு மாவில் நம்ம சேர்க்குறோங்க. ஸ்கூலில் வேலை பார்க்குற ஆன்ட்டி வந்து அந்த நலுங்கு மாவு வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அவங்க முகம் நல்லாவே க்ளோ ஆகிருக்கதை பார்த்துட்டு டீச்சர்ஸ்லாம் நிறைய நம்மள்கிட்ட வந்து நலுங்கு மாவு வாங்குவாங்க. இப்படி தாங்க நம்ம கடைக்கு ஒவ்வொரு வாடிக்கையாளராக வருவாங்க. ஒருத்தர் வாங்கிட்டு போய் அவங்க யூஸ் பண்ணி ரிசல்ட்டை சொல்லையில் அடுத்தவங்களையும் அவங்க அனுப்பி விட்றாங்கங்க. நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு நிறைய வரும். ஹெல்த்தான ஃபுட்டு சாப்பிட்றவங்களுக்குமே நம்ம வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே அப்படியே ஷேர் பண்ணுங்கள். Thank you.